லோத்துக்கு அனுகிரகம் கிடைச்சிச்சு, ஆனா ஆபிரகாமுக்கு ரெவலேஷன் கிடைச்சிச்சு. நான் செய்கிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? பரலோகம் ஆபிரகாம நம்புது பாருங்க. பரலோகம் சொல்லுது, நான் இன்னைக்கு சொல்றத இன்னும் ஒரு பிள்ளை கூட இல்லை அவனுக்கு, இன்னும் ஒரு பிள்ளை இல்லை. வசனம் சொல்லுது, அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் வீட்டாருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான். என்ன ஒரு நம்பிக்கை பரலோகத்துக்கு ஆபிரகாம் மேல பாருங்க. உனக்கு தப்பிக்கிறதுக்கு அனுகிரகம் கிடைச்சது தம்பி, நீ வாழ்றதுக்கு உனக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாரு. நீ சர்வைவல் பண்றதுக்கு உனக்கு கொடுக்கறதுனால நீ தேவனால் நடத்தப்படுகிறவன் என்ற அர்த்தம் அல்ல. நீ நீதிமானாய் கூட இருக்கலாம், ஆனா தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்யாதவன். நீ ஊழியத்துக்கு வந்ததுனால, கலப்பையில கை வச்சதுனால பரலோகம் உன்மேல் அனுக்கிரகமாய் இருக்கிறது. ஆனால் உனக்கும் ஆபிரகாமுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆபிரகாம் யார் தெரியுமா? பரலோகத்தினுடைய நம்பிக்கையை பெற்றவன். நான் வேணாலும் லோத்துவ மாதிரி பயங்கரமா பிள்ளை இல்லாதவனா இருக்கலாம், லோத்து மாதிரி பயங்கரமான காரியங்கள் செய்யாம இருக்கலாம். ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும், என்னை பரலோகம் நம்பும், என்னை நம்பி பரலோகம் பேசும், என்னை நம்பி பரலோகம் வெளிப்பாடுகளை கட்டளை கொடுக்கும். ஆண்டவர் சொல்றாரு, நான் ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? என்ன நம்பிக்கை ஆபிரகாம் மேல பாருங்க. அந்த நம்பிக்கை உங்க மேலேயும் என் மேலேயும் வரணும். அப்படித்தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை அமையணும்.